வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க தினேஷ் பேசுறேன். இன்னைக்கு நான் வந்திருக்கிற இடம் சதானந்த சித்தர் ஜீவ சமாதி. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இந்த ஜீவ சமாதியில sadhanandar மற்றும் அவருடைய சீடர் நாராயணசுவாமியோட சமாதியும் உள்ளது. இங்க நீங்க வரணும்னா சதானந்தரோட அருள் இருந்தாதான் வர முடியும். இந்த ஆசிரமம் இருக்கிற இடம் சரியா சென்னைக்கு பக்கத்துல இருக்கிற பெருங்களத்தூர்ல இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் ஆலப்பாக்கம் என்ற சதானந்தபுரம் என்ற இடத்துக்கு வரணும். இந்த ஜீவ சமாதி ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் உருவானது. ஒரு நாள் நாராயணசாமி காவலர் பணியில் இருந்தபோது திருடர்கள் நகைகளை திருடிவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். திருடர்களை பிடித்தே ஆக வேண்டும் என்ற உத்தரவு நாராயணசாமியை தூங்க விடாமல் வாட்டியது. ஒரு நாள் சென்னை எழும்பூர் பகுதியில் நாராயணசாமியும் அவரது நண்பரும் நடந்து செல்லும்போது ஒரு குரல் ஒலித்தது. என்னவென்றால், நாராயணா நில், எங்கே போகிறாய்? நீ தேடி அலையும் திருடர்கள் வேறு எங்கேயும் இல்லை. சைதாப்பேட்டை தாழம்பு புதரில் நகைகளை பதுக்கி வைத்திருக்கிறார்கள். உடனே சென்றால் திருடர்களை பிடித்து விடலாம் என்றார் சதானந்தசாமி. சைதாப்பேட்டை தாழம்பு புதரில் நகைகளை மீட்டெடுத்தார். திருடர்களையும் அரசாங்கத்தில் ஒப்படைத்து நல்ல பெயரை பெற்றார். அன்று இரவு நாராயணசாமி நடந்த ஆச்சரியத்தைக் கண்டு மனமுருகினார். நான் கண்டது நிச்சயமாக ஒரு மகான் என்பதில் சந்தேகமில்லை. மறுநாள் காலையில் நாராயணசாமி சதானந்தரை தேடி அலைகிறார். அந்த இடத்தில் சாமிகள் இல்லை. ஜட்கா வண்டிகளும் டிராம் வண்டிகளும் ஓடிய காலம் அது. ஒரு நாள் தனது காவலர் பணியில் சாலை ரோந்து பணியில் இருந்த நாராயணசாமி டிராம் வண்டியில் சாமிகளை பார்த்துவிட்டார். உடனே ஓடிப்போய், சாமி என்னை தெரிகிறதா என்று கேட்க, அதற்கு சாமி, ஏன்பா நீ பணியில் இருக்கிறாய் அல்லவா, உன்னை அதிகாரிகள் தேடுவார்கள், உடனே போ என்றார். கண்களில் நீர் கசிந்த நாராயணசாமி உடனே, சாமி, எனக்கு இந்த போலீஸ் வேலை பிடிக்கவில்லை, எனக்கு வேறு வழி சொல்லுங்கள் என்றார். சமைகளும் அவரை அங்கிருந்து அனுப்பிவிடுகிறார். சில நாட்களுக்கு பிறகு மயிலாப்பூர் கோவிலில் மறுபடியும் சதானந்தரை சந்திக்கிறார். நாராயணசாமி, என்ன ஒரு ஆச்சரியம், மீண்டும் மீண்டும் நான் இந்த மகானை சந்திக்கிறேன், இனி இவரை விடப்போவதில்லை என்று உறுதிப்படுத்திக் கொண்டார். மறுபடியும் தனக்கு இந்த காவலர் பணி பிடிக்கவில்லை என்று சதானந்தரிடம் கூறினார் நாராயணசாமி. சரி, உனக்கு இந்த பணி பிடிக்கவில்லை என்றால் வேறு என்ன செய்ய முடியும்? உடனே இந்த வேலையை விட்டுவிடு என்றார் சாமிகள். தங்கள் உத்தரவு சாமி என்று கூறிய நாராயணசாமி தனது குழந்தை பாக்கியம் இல்லாததையும் சுவாமிகளிடம் கூறினார். 10 ஆண்டுகளாக எனக்கு குழந்தை பாக்கியமில்லை சுவாமிகள் என்று கூற சதானந்தரும் உனது மனைவியை மறுநாள் அழைத்து வரும்படி கூறினார். சதானந்தாரின் அருள் சித்தால் அவர்களுக்கு 3 குழந்தையும் பிறந்தது. பிறகு நாராயணசாமி சொன்னது போல் தனது வேலையையும் விட்டுவிட்டு தாம்பரத்திற்கு அருகில் உள்ள பெருங்களத்தூர் என்ற ஆலப்பாக்கம் பக்கத்தில் ஒரு ஆசிரமத்தை அமைத்தார். விவசாய நிலத்தில் வேலைகளை பார்த்து கொண்டே நாராயணசாமி தனது ஆன்மீக பணிகளையும் சேர்த்து செய்து கொண்டிருந்தார். தன்னை முழுமையாக சதானந்தருக்கு அர்ப்பணிக்கவும் செய்தார். 1922ஆம் ஆண்டு ஒரு மகம் நட்சத்திரத்தில் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கும் தரணி என்ற கிராமத்தில் ராஜ குடும்பத்தில் பிறந்த காசிநாதன் என்ற sadhanandar ஜீவசமாதி அடைந்ததும் இந்த ஆசிரமத்தில்தான். இன்று இவர் பேரிலேயே இந்த ஊர் சதானந்தபுரம் என்று அழைக்கப்படுகிறது. சதானந்தரின் சீடர்களான நாராயணசாமியும் வேல்சாமியும் சதானந்தரின் உடலை தங்கள் கரத்தினாலே சமாதி செய்த பாக்கியத்தை பெற்றார்கள். ஒருமுறை போதிய மழை இல்லாததால் கடும் வறட்சி நிலவியது. நிலத்தடி நீர்மட்டம் அகல பாதாளத்திற்கு சென்றுவிட்டது. பயிர்கள் எல்லாம் கருகின, மரங்கள் எல்லாம் வாடின, குடிக்க தண்ணீர் கிடைக்காமல் மக்கள் எல்லாம் அவதி உற்றார்கள். கிராம மக்கள் சுவாமிகளை அவரது ஆசிரமத்தில் சென்று பார்த்தார்கள். மக்கள் படும் துன்பத்தைக் கண்டு சதானந்த சுவாமிகள் அருள்மழை பொழிவித்து மக்களை காப்பாற்றினார்கள். ஏகப்பட்ட அதிசயம் நடந்த இடம் இந்த sadhananda ashramam. சதானந்த சுவாமிகள் சீடரான நாராயணசாமியின் இறுதி காலம் நெருங்கியது. நான் ஜீவ சமாதியான பிறகு நான் என்ன சொல்கிறேனோ அதன்படி என்னை சமாதி செய்ய நாராயணசாமி தனது மகள் தனலட்சுமியிடம் சத்தியம் வாங்கிக் கொண்டார். நாராயணசாமி ஜீவ சமாதி அடையும் நாளும் வந்தது. 1935 ஆம் ஆண்டு ஆனி மாதம் 10ஆம் தேதி சுவாமிகளும் சமாதி அடைந்தார்கள். காசிநாதன் என்ற இயற்பெயர் கொண்ட ஸ்ரீமத் சதானந்த சுவாமிகள் 100 வருடங்களுக்கு முன்பு ரயில்வே துறையில் திருவிடைமருதூரில் உள்ள ரயில் நிலையத்தில் நிலைய அதிகாரியாக பணியாற்றியிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் வடநாட்டிலிருந்து துறவி ஒருவர் தலையாத்திரையாக அருள்மிகு மகாலிங்க சுவாமியை தரிசனம் செய்வதற்காக ரயிலில் வந்து திருவிடைமருதூரில் இறங்கினார். அந்த துறவியை ரயில் நிலைய அதிகாரியாக இருந்த காசிநாதன் பரிசோதனை செய்தார். துறவியிடம் டிக்கெட் இல்லாததால் அவரை ரயில் நிலையத்தில் அமர வைத்து விட்டார்.
அந்த துறவி வந்த ரயில் புறப்பட தயாரான போது வண்டி நகரவே இல்லை. ரயில் நிலையத்தில் இருந்தவர்களும் ரயிலில் பயணித்தவர்களும் அந்த துறவியிடம் டிக்கெட் பரிசோதனை செய்து அமர வைத்துள்ளதால் தான் ரயில் நகரவில்லை என்று சொன்னார்கள். இதை அடுத்து அதிகாரி காசிநாதனாக இருந்த ஸ்ரீமத் சதானந்த சுவாமி அந்த துறவியை விடுவித்து, நீங்கள் இங்கிருந்து புறப்பட்டு செல்லலாம் என்றார். துறவி அங்கிருந்து புறப்பட்டு செல்ல காசிநாதனும் அவரை அறியாமலேயே துறவியின் சிறிது தூரம் பின்தொடர்ந்தார். அதை பார்த்த துறவி, காசிநாதா, உனக்கு சில கடமைகள் இருக்கின்றன, அதை முடித்துவிட்டு வடக்கு நோக்கி வா என்று கூறிவிட்டு சென்றார். அதன் பிறகு காசிநாதனுக்கு ரயில்வே துறை வேலை பிடிக்கவில்லை. இப்படி சென்னை வந்தவர்தான் நமது சதானந்த சுவாமிகள். ஆலப்பாக்கம் வந்த ஆரம்ப காலத்தில் ஊருக்கு தென்பகுதியில் கிராம மக்கள் ஒரு குடிசையுடன் கூடிய சிறிய அளவிலான ஆசிரமத்தை சதானந்த சுவாமிகளுக்கு அமைத்து கொடுத்து இருக்கிறார்கள். அங்கே நவகண்ட யோகம் செய்யும் வழக்கம் சுவாமிகளிடமிருந்தது. அது என்ன நவகண்ட யோகம்? ஒருவர் தன்னுடைய உடலில் 9 பாகங்களை துண்டு துண்டாக மாற்றி எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்வதே நவகண்ட யோகம். இதுவும் ஒரு வகையில் சித்துக்களே. பல்வேறு சித்தர்களும் மகான்களும் இதை கற்று தேர்ந்து அவ்வப்போது இந்த வகை யோகத்தை செய்வதும் வழக்கம். ஒருமுறை சதானந்த சுவாமிகள் நவகண்ட யோகத்தில் இருந்து உள்ளார். அவரது உடல் 9 பாகங்களாக பிரிந்து கிடக்க அந்த நேரத்தில் அங்கு வந்த கிராம மக்கள் சிலர் அதை பார்த்து பயந்து போனார்கள். அது நவகண்ட யோகம் என்பது புரியாமல் ஓட்டம் பிடித்து விட்டார்கள். ஊருக்குள் வந்தவர்கள் சுவாமிகளை யாரோ வெட்டி போட்டு விட்டார்கள். அவரது உடல் பாகங்கள் சிதறி இருப்பதை எங்களால் காண முடியவில்லை என்று கூறி உடனே ஒட்டுமொத்த கிராம மக்களும் சுவாமியின் ஆசிரமத்திற்கு திரண்டு வந்தார்கள். அப்போதுதான் தியானம் கலைந்து அமர்ந்திருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு நல்ல வீடியோ ஒன்னு பார்த்தோம், sadhananda ashramam. இது போல நிறைய வீடியோக்கள் நம்ம சேனல்ல வரும். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் தினேஷ்.